ஸ்னேகா சிவா கிட்ட போயிட்டு, நீ வந்து சிந்துவை டிவோர்ஸ் பண்ணணும், இல்லைன்னா நான் உன் பேர்ல கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே சிவா சிரிச்சுக்கிட்டேவும், அதாவது உன் விருப்பம் என்னமோ அப்ப வந்து நீ கையில அந்த மோதிரத்தை போடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சிந்து எங்க, நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணலன்னா உன்னை கோர்ட்ல கேஸ் போடுவேன்னு சொல்ற ஸ்னேகா எங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா மனசுக்குள்ள யோசிச்சு பாக்குறாங்க. ஸ்னேகா இருந்துகிட்டு, என்ன சிவா யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நீ எவ்வளவு தூரம் என் மேல லவ் வச்சிருக்கேன்னு யோசிச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா கடுப்பாயிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இங்க பாரு, நான் உனக்கு டைம் கொடுத்ததுதான், அதுக்குள்ளே நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சிந்துவை டிவோர்ஸ் பண்ற முடிவை இப்பக்குள்ள எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதும், சரி அப்பா நம்ம ரெண்டு பேரும் கோர்ட்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஸ்னேகா கிளம்பி போயிடுறாங்க. ஸ்னேகா உடனே சிவா அம்மாவை மீட் பண்ணி பேசுறாங்க. ஆண்டி, சிந்துவை டிவோர்ஸ் பண்றதை பத்தி சிவா கிட்ட பேசினா அவன் இப்பக்குள்ள சிந்துவை டிவோர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றான் ஆண்டி. எனக்கு தெரியாது ஆண்டி, நான் வந்து என்ன லவ் பண்ணி ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போட தான் போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவசரப்படாதம்மா, சிவா ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு உனக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட அம்மா சொல்றாங்க. எதுக்காக ஆண்டி, அதாவது அவ எப்படி நம்ப வச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணாலும் அந்த மாதிரியும் சிவாவும் நம்ப வச்சு ஏமாத்தி அவ வாயில உண்மை கொண்டு வரதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காம்மா. நான் போய் அவன் கிட்ட கேட்டேன், அவன் இப்படிதான் பதில் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஸ்னேகா இருந்துகிட்டு, இல்ல ஆண்டி நீங்க சொல்ற மாதிரிலாம் சிவா வந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு என்னமோ சிவா சிந்துவை முழுசா ஏத்துக்கிற மாதிரி தான் தெரியுது, அவ கூடயே வாழ்ற மாதிரி தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். சிந்துவை டிவோர்ஸ் பண்றதை பத்தி பேசினா ஏன் ஒண்ணுமே பதில் சொல்ல மாட்டான், வர வர என் மேல உள்ள வெறுப்பு மட்டும்தான் அவனுக்கு அதிகமாக்கிட்டு இருக்கா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவாவோட அம்மா இருந்துகிட்டு, இல்லம்மா அப்படி இருக்கும்போது என்கிட்ட அவன் எதுக்கு அப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதா சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. ஆனா ஸ்னேகா, எனக்கு என்னமோ சிந்துவை அவன் வந்து டிவோர்ஸ் பண்ண மாட்டான், என்ன கல்யாணம் பண்ண மாட்டான்னு தான் தோணுது ஆண்டி, நான் வந்து கோர்ட்ல கேஸ் போட தான் போறேன் ஆண்டி, எதுவா இருந்தாலும் நீங்க கோர்ட்ல பேசிக்கோங்க, இனிமேலும் அந்த சிவாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா கிளம்பி போறாங்க. இங்க சிவாவோட அம்மா ஆச்சரியமா எதுக்காக இவ இப்படி எல்லாம் பண்றா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?